Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பூசணிக்கீத்து சாம்பார், பரங்கிக்காய் பொரியல், வாழைக்காய் வறுவல், கீரை பொரியல், மாங்காய் பச்சடி, மீல் மேக்கர், சர்க்கரைவள்ளி கிழங்கு, கொண்டக்கடலை, இது மூணும் சேர்த்து வறுவல், பாயசம், அப்பளம் எல்லாம் இனிமேல் தான் சமைக்க போகிறேன். வடை மட்டும் கடையில் தான் வாங்குவேன் எப்பொழுதும் போல். சமையல் எல்லாம் முடிச்சாச்சு, வாங்க பார்க்கலாம். சாதம், பூசணிக்காய் சாம்பார், வாழைக்காய் வறுவல், கீரை பொரியல், மாங்காய் பச்சடி, மீல் மேக்கர் கருப்பு கொண்டக்கடலை அண்டு சர்க்கரைவள்ளி கிழங்கு போட்டு வறுவல், பரங்கிக்காய் பொரியல், பாயசம், அப்பளம், வடை. கடை வடை தான் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் எப்போ பார்த்தாலும் வடை செய்ய சோம்பேறிப்பட்டுக்கிட்டு கடையிலே வாங்கிடுறது. எனக்கு அவ்வளோவா பர்ஃபெக்டாக வடையும் வராது. தயிர். வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலாம். என்னோடய சமையல்னால் யார் யாருக்கு பிடிக்குதோ அவங்க ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.